vijay வந்து நாளைக்கு வந்து எனக்கு ஏதாவது தேசிய பொதுச் செயலாளர் மாதிரி கொடுங்க, நான் உங்க கட்சியில சேர்றேன்னப்ப இல்ல, ஆக்சுவலா அன்னைக்கு டினை பண்ணிருக்காரு ராகுல் காந்தி, வேணாம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இந்த கட்சி உருவான பிறகு இங்க நடக்கக்கூடிய இவருக்கு இருக்கக்கூடிய மக்கள் எழுச்சியை பார்த்துட்டு காங்கிரஸ் ரொம்ப ஹாப்பியா இருக்குது, அவர் கூட மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால காங்கிரஸ் 26ல பிஜேபி பின்னாடி vijay சப்போர்ட் பண்ணுதானா பண்ணுது.
ம்
எதுக்கு பண்ணுது அப்படின்னா திமுகவை காலி பண்ணணுங்கிறதுக்காக பண்ணுது. எடப்பாடியை மட்டும் வச்சு 26ல ஜெயிக்க முடியாதுங்கிறது பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். அப்ப அவங்களுக்கு ரெண்டே வழிதான். ஒண்ணு, நாம் தமிழர் கட்சியை சீமா எடப்பாடி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அது இப்ப விஜயலட்சுமி மேட்டர்ல விஜயலட்சுமி கிட்ட இருந்து என்னை காப்பாத்து, vijay கிட்ட இருந்து நான் திமுகவை காப்பாத்துறேன்னு அவர் போயிட்டாரு. அவங்க டீலிங்கும் பணமும் கொடுத்து முடிச்சுட்டாங்க. சோ அதனால அவர்கள் விசுவாசமாக நன்றி உள்ளவர்களாக மாறிவிட்டார்கள். கரூர் மாவட்டத்துக்கு vijay போறதுக்கு திமுக அரசு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னப்பயே ராகுல் காந்தி vijay கிட்ட கேட்டிருக்காரு, நானும் நீங்க சேர்ந்து போலாமா, வரீங்களா அப்படின்னு.
ம் ம் ம்
ஏன்னா ராகுல் காந்தி அண்டர் எஸ்பிஜி கண்ட்ரோல், அவர் வராரு அப்படின்னா இங்க நீ அனுமதி எல்லாம் மறுக்க முடியாது, நீ போதுமான பாதுகாப்பு போட்டே ஆகணும், நீ வரியா ரெண்டு பேரும் கை கோத்துட்டு போலாமான்னு கேட்டிருக்காரு. இவர் தான் வேணாம் அப்படின்னு இருக்காரு. சோ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார ஓப்பன் டீலிங் முடிஞ்சுங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளா அவங்களுக்கு அலைன்ஸ் ஃபார்ம் ஆயிருச்சு. என்னன்னா இப்ப ஏடிஎம்கே கூட போனா யாரு சிஎம் அப்படின்னு சண்டை. காங்கிரஸ்ல பிரச்சனை இல்லை, நீ பிஎம் நான் சிஎம், ஓகே, உனக்கு 100 சீட்டு எனக்கு 100 சீட்டு, செலவை நீ பாத்துக்க, ஓகே. அப்ப பெரிய ஆஃபர்ல காங்கிரஸுக்கு 100 சீட்டு தமிழ்நாட்டுலங்கிறதுலாம் எந்த ஜென்மத்துல கிடைக்கும்?
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு trichy surya அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த பீகார் தேர்தல் முடிஞ்சதற்கு பிறகு நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கலாமா தமிழ்நாட்டில்?
அலைன்ஸ் நிறைய மாறும், அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் கைது செய்யப்படுவாங்க, திமுகவுடைய கூட்டணி கூடாரமே காலியாகும்.
ஓகே, கூட்டணியே காலியாகும்
காங்கிரஸ் ஃபர்ஸ்ட் வெளியேறிடும் சார், ஃபர்ஸ்ட் விக்கெட் அங்கதான்.
சார். கொள்கை கூட்டணி சார்.
யாரு
திமுக, congress, விசிக, மதிமுக.
திமுக சும்மா இருக்காங்க. நீங்க இதே இலங்கை தமிழர்களுக்கு பிரச்சனை வந்துச்சுல்ல, நீங்க 2014ல மத்திய அமைச்சரா இருந்தீங்களே, அழகிரி இருந்தாரு, தயாநிதி மாறன் எல்லாம் இருந்தாருல, அப்ப நடுவுல திமுக ஆட்சியை விட்டு வெளியேறுச்சுல்ல யூபிஏ 2ல, எதுக்கு வெளியேறுனீங்க? இலங்கை தமிழர்கள் கொல்லப்படுறாங்கன்னு சொல்லிட்டு வெளியேறுனீங்க. அதான் எல்லாம் கொன்னு முடிச்சுட்டான், எல்லாம் முடிச்சுட்டு ஜாமான் சட்டெல்லாம் கட்டிட்டு வராங்கிறப்ப தானே கோச்சிக்கிட்டு வந்தீங்க. வெளியில வந்து திரும்பி ஏன் சார் காங்கிரஸோட போனீங்க? உங்களுக்கு நினைவு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்ப கனிமொழி வந்து ராஜ்யசபாக்கு நின்னாங்க. அப்ப எம்எல்ஏக்கள் ஓட்டு போடணும் இந்த ராஜ்யசபாக்கு.
ம்
நீங்க அப்ப வந்து காங்கிரஸ் கிட்ட இருக்கிற எம்எல்ஏக்கள் வாக்களித்தாதான் கனிமொழி ஜெயிக்க முடியும், இல்லைன்னா கனிமொழி தோத்துருவாங்க.
ஓகே.
மறுபடியும் அதுக்காக நாளைக்கு திமுகவும் காங்கிரஸும் கை கோர்த்தீங்க. அப்படிப்பட்ட மானங்கட்ட கூட்டணியை போய் நாளைக்கு கொள்கை கூட்டணிங்கிறீங்க.
இல்ல, அதுக்கு முன்னாடி தானே கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொன்னாரு.
அதுக்கப்புறம் புட்டுக்கிட்டு வந்துருச்சுட்டீங்களா, திரும்பி ஏன் போனீங்கன்னு தான் கேக்குறேன். நீங்க தான் வேணான்ட்டு வந்தவங்க திரும்பி அன்னைக்கு உங்க மகளுக்காக நாளைக்கு திரும்பி காங்கிரசுடன் கை கோர்த்தீங்க. அந்த கூட்டணி தான் இப்போ வரைக்கும் தொடருது.
சார், ஓப்பனா சொல்லணும்னா ராகுல் காந்தி is not happy with MK Stalin.
Okay.
0.1% கூட ஸ்டாலின் மீது ஒரு நல்ல மரியாதை இல்ல, அவர் மேல ஒரு பிரியம் இல்ல, அவர் வேணாங்கிறதுல வேற என்ன ஆப்ஷன்? அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, இப்ப நீங்க இந்த சேனல்ல இருக்கிறீங்க, ஏன் அப்படின்னா இந்த சேனலை புடிச்சிருக்குங்கிறதுனால இன்னொரு நல்ல சேனல் வந்து உங்களை கூப்பிடலங்கிறதுக்காகங்கிற மாதிரி காங்கிரஸுக்கு இப்ப இன்னொரு வாய்ப்பு உருவாகணுமா அப்படின்னா இருந்தாதான் போறதுக்கு. இப்ப ஏடிஎம்கே கூட போக முடியாது, ஏன்னா பிஜேபி அங்க இருக்குது, வேற எங்க போவீங்க? அதனால விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்கள். இப்ப vijay ரூட் கிளியர் ஆயிருச்சு, அதனால காங்கிரஸ் அங்க போயிரு. இப்ப மேலிட பொறுப்பாளர் காங்கிரஸ் 117 சீட்டுக்கு ரெடி ஆகுங்கிறாரு காங்கிரஸ். அதே இப்ப கே எஸ் அழகிரி நாளைக்கு சார் உங்களுக்கு சக்க எங்களுக்காங்கிறாரு திமுகவை. இதே திருச்சி வேலுகோபால் சாமி அவங்க வந்து நாளைக்கு அவங்க வந்து வேலுசாமி வந்து திமுக வந்து எதுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கலன்னா என் கூட எனக்கு எதுவும் கொடுக்கலன்னா நீ நாளைக்கு விளங்க மாட்டே, நீ இருக்க மாட்டேங்கிறாரு. சோ காங்கிரஸில் இருந்து எதிர்ப்பு குரல்கள் திமுகவுக்கு எதிராக திரும்பிருச்சு. கரூர் சம்பவத்தில் காங்கிரஸ் உடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி ஒரு வார்த்தை கூட விஜயை அலிகேட் பண்ணவே இல்லை இன்னைக்கு வரைக்கும்.
ம் ம்
அப்படிங்கிறப்ப காங்கிரஸ் ராகுல் காந்தி வந்து விஜயிடம் பேசினார் அப்படின்னு அன்னைக்கு ஊடகங்கள்ல வந்ததுக்கு காரணமே அவர் தவெக உருவானதுல இருந்தே vijay கிட்ட நல்ல கான்டாக்ட்ல தான் இருக்காரு. நீங்க இதை விட இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா, ஏன்டா சொன்னது விஜயதாரணி அக்கா பிஜேபியில இருக்கப்ப சொன்னாங்க. அவங்க காங்கிரஸ்ல இருக்கிறப்ப vijay வந்து ராகுல் காந்தியை சந்திச்சு நான் காங்கிரஸ்ல சேர்றேன்னு சொன்னாரு.
அவங்க சொல்லியிருந்தாங்க, பேட்டியில கூட சொல்லியிருந்தாங்க.
அப்ப ஆமா, vijay வந்து நாளைக்கு வந்து எனக்கு ஏதாவது தேசிய பொதுச் செயலாளர் மாதிரி கொடுங்க, நான் உங்க கட்சியில சேர்றேன்னப்ப இல்ல, ஆக்சுவலா அன்னைக்கு டினை பண்ணிருக்காரு ராகுல் காந்தி, வேணாம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இந்த கட்சி உருவான பிறகு இங்க நடக்கக்கூடிய இவருக்கு இருக்கக்கூடிய மக்கள் எழுச்சியை பார்த்துட்டு காங்கிரஸ் ரொம்ப ஹாப்பியா இருக்குது, அவர் கூட மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால காங்கிரஸ் 26ல பிஜேபி பின்னாடி vijay சப்போர்ட் பண்ணுதானா பண்ணுது.
ம்.
எதுக்கு பண்ணுது அப்படின்னா திமுகவை காலி பண்ணணுங்கிறதுக்காக பண்ணுது. ஒரு ஆள் வேணும்.
அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாரு.
அவ்வளவுதான். இப்ப எடப்பாடி பிரச்சாரம் போறாரு சார், தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போறாரு, எல்லா இடத்துலயும் கூட்டம் இருக்குது. ஏன்னா அங்க இருக்க மந்திரி, அங்க இருக்கிற எம்எல்ஏ எல்லாம் நாளைக்கு திரும்பி நமக்கு சீட்டு கொடுக்க மாட்டான்டா, நம்மளுக்கு மந்திரி தர மாட்டான்டான்னு அவன் காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டு வந்துடுறான். ஆனால் அவருடைய கருத்து மக்கள்கிட்ட பேசும் பொருள் ஆகுதா? அவர் ஒரு மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் போகும்போது அந்த மாவட்டத்துக்குள்ளார அந்த எழுச்சி ஏற்படுதானா? இல்ல. ஆனா விஜய்க்கு வாரத்துல ஒரு நாள் வந்தாலும் அந்த இம்பாக்ட் மக்கள் கிட்ட பேசும் பொருளாச்சு. ஆட்சியாளர்கள் பயம்தான் நாளைக்கு ஒரு ஒரு கேள்விக்கும் விமர்சனத்துக்கும் பதில் வந்துச்சுங்கிறப்ப யாருக்கு நீ மிரள்ற?
ம்.
சொல்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆக்சுவலா நம்மளோட டார்கெட்டுங்கிறது ஒரு எலிதான். ஆனா எலி வந்து புளிய கண்டா பயப்படாது, அது பூனையை கண்டாதான் பயப்படும். இப்ப எலி பயப்படணும், அதுக்கு யாரு நம்மளுக்கு அவசியம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான். இப்ப விஜய்க்கு பயப்படுறாங்கிறப்ப விஜய்க்கு பின்னாடி பிஜேபி இருந்து திமுகவை காலி செய்யறதுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே தவிர பட் அலைன்ஸ் போவாங்களான்னா அது கிடையாது. அப்புறம் ஏங்க எடப்பாடி நாளைக்கு வந்து இந்த மாதிரி கொடி காட்டுறதுக்கு எல்லாம் சொல்றாருன்னா, எடப்பாடிக்கு அடி சீட்டுக்கு அடியில பாம்பு வச்சிருக்கிறாங்க, அது எடப்பாடிக்கு தெரியும்.
ஓகே.
அவருக்கு இப்ப என்ன அப்படின்னா, ஒண்ணு நீ ஸ்ட்ராங்கா அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணு, அப்படி இல்லையா நாளைக்கு எல்லாத்தையும் ஒன்றிணைச்சிரு அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன, நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிடுச்சு பிஜேபி. ஃபார் எக்ஸாம்பிள், ஜெயலலிதா இறந்த பிறகு நாளைக்கு சசிகலா அம்மையாரை முன்னிலைப்படுத்தினா கண்டிப்பா அந்த அம்மா கையில எடுத்தோம்னா பிஜேபிக்கே தண்ணி காட்டும் அப்படின்னு ஓபிஎஸ் கையில எடுத்து சசிகலா அம்மாவை உள்ள போடலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஓபிஎஸ் ஜெயலலிதா அடையாளம் காட்டினவரே முதலமைச்சராக தொடரட்டும் அப்படிங்கிறப்ப ரைட்டு ஓபிஎஸ் நம்பால் வந்துட்டான்டா, உடனே தர்ம யுத்தம் நடத்துறா அப்படின்னு சொல்லிட்டு கையில எடுத்தாங்க.
ஓகே.
இவங்க உடனே கூவத்தூர்ல கூட்டிட்டு போய் பூட்டி நான் போடுறேன்டா சிஎம் கேண்டிடேட்ன்ட்டாங்க. போட்டு டிக்ளேர் பண்ணி ஜெயிச்சுட்டாங்க. இந்த அம்மா என்னதான் உள்ள தள்ளினாலும் எடப்பாடி சிஎம் ஆயிட்டாரு. இப்ப என்ன செய்யறது? சரி எடப்பாடியை கையில எடு, அந்த அம்மா யாரை கை நீட்டிட்டு போச்சா அவனை கையில எடு அப்படின்னு இங்க ஓபிஎஸ் புட்டுக்கிட்டாரு. அப்படின்னோட இப்ப ஓபிஎஸ்சியும் இபிஎஸ்சியும் கையில சேர்த்து வச்சிரும். அப்ப நாளைக்கு இவங்களை காலி பண்ணுவோம். இப்ப இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, இபிஎஸ் எப்ப ஃபர்ஸ்ட் டைம் பிஜேபி கிட்ட சரண்டர் ஆகுறாருன்னா ஆர்கே நகர்ல டிடிவி ஜெயிச்சதுக்கு அப்புறம் இபிஎஸ் கொலை நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ நம்மளே அந்த அம்மா வெளில இருந்து வந்தா க்ளோஸ் பண்ணிடும், நம்ம போய் பிஜேபி கிட்ட உளுத்துருவான்னு உழுவுறாரு. ஓபிஎஸ்சி இபிஎஸ்சியும் கவர்னர் கையை பிடிச்சி சேர்த்து வச்சு அதை வச்சு ஆட்சி நடத்தி டிடிவியை காலி பண்ணுங்கன்னு இபிஎஸ் சொன்னாருங்கிறதுக்காக டிடிவி அடிச்சு நொறுக்கி அவருக்கு குக்கர் சின்னம் கூட கிடைக்காத அளவுக்கு பண்ணிட்டாங்க. கடைசி தேர்தல் நிமிஷம் வரைக்கும் என்ன சின்னம்னே தெரியாம கிஃப்ட் பாக்ஸ் சின்னம் 2 நாளைக்கு முன்னாடி தான் கொடுத்தாங்க. சரி அதையும் பண்ணோம். அப்ப சரி ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்து நின்று நாளைக்கு ஜெயிக்க முடிஞ்சான்னா ஜெயிக்க முடியல. இப்ப 2021 சட்டமன்ற தேர்தல்ல பிஜேபி அலைன்ஸ் ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்னாதான் இருந்தாங்க. பாமகவையும் சேர்த்து வச்சுக்கிட்டோம். நீ நாளைக்கு ரூலிங் கவர்மெண்ட்ல இருக்கப்ப அவ்வளவு ஃபண்ட் இருக்குன்னு சரிடா நில்லுடான்னோம். நாளைக்கு ஆனா உங்களுக்கு ஒண்ணும் இல்லாம போச்சு. சரி அதுக்கப்புறம் மேல வேற என்ன செய்யறது அப்படின்னப்போ ஓபிஎஸ்னாலதான் பிரச்சனை. கொங்கு பெல்ட்ல எல்லாம் நான் நல்லா ஸ்ட்ராங்கா ஜெயிச்சுட்டேன், சவுத்து ஃபுல்லா ஓபிஎஸ் விட்டுட்டாரு, செலவு பண்ணல, அவர் சரியா பண்ணலன்னு பூரா பழியும் ஓபிஎஸ் மேல போட போகதான் எதிர்கட்சி தலைவரா இபிஎஸ் முன்னிலைப்படுத்தி மறுபடியும் நாளைக்கு ஒற்றை தலைமையை கொண்டுட்டு வான்னப்ப ஓபிஎஸ் வேஸ்ட்னு சொல்லி அவங்கள காலி பண்ணி விட்டு மறுபடியும் எடப்பாடி கையிலேயே எல்லாத்தையும் கொடுத்து 2024லயாச்சும் நீ என்னப்பா சொல்ற அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்தோடனே எடப்பாடி தாங்க இங்க சகுனி, அவனை விரட்டி விட்டா இங்க நல்லது நடந்துருங்க, நாளைக்கு ஓபிஎஸ் டிடிவி சசிகலா இவங்க எல்லாத்தையும் வச்சா கூட நம்ம ஸ்ட்ராங்கா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி 24ல அந்த சாம்பிளையும் பார்த்தாச்சு. டிடிவி ஓபிஎஸ் அலைன்ஸ் சசிகலா வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க, எதிர்ப்பு குரல் கொடுக்காம எடப்பாடியை கழட்டி விட்டு நின்னாங்க. ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆனாலும் ஒரு எம்பி ஜெயிக்க முடியல. அதிமுக அதை விட படுதோல்வி அடைந்தது, பல இடங்கள்ல வந்து டெபாசிட் போச்சுங்கிறதெல்லாம் ஒரு தரப்பு இருந்தாலும், ஆனா அது ஒர்க் அவுட் ஆச்சா? ரிசல்ட் என்ன? இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம என்னை கொண்டு போய் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் நிக்க வச்சுட்டீங்கல்ல, நீங்க தமிழ்நாட்டுல இருந்து ஒரு 5 எம்பி கொடுத்துருக்கலாம் இல்லங்கிற கோவம்.
இல்ல.
இப்ப வேற வழி இல்ல, வேற என்னடா செய்யறது அப்படிங்கிறப்ப இப்ப அவங்களுக்கு நான் சொன்னது உங்களுக்கு நல்லா நீங்க இந்த காலகட்டத்துல யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் சரி இவனையும் இவனையும் சேரு இவனை தள்ளு, அவனையும் இவனையும் சேரு இவனை தள்ளு, இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க. இப்ப எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. இப்ப அல்டிமேட்டா எடப்பாடியை மட்டும் வச்சு 26ல ஜெயிக்க முடியாதுங்கிறது பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். அப்ப அவங்களுக்கு ரெண்டே வழிதான். ஒண்ணு, நாம் தமிழர் கட்சியை சீமா எடப்பாடி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அது இப்ப விஜயலட்சுமி மேட்டர்ல விஜயலட்சுமி கிட்ட இருந்து என்னை காப்பாத்து, vijay கிட்ட இருந்து நான் திமுகவை காப்பாத்துறேன்னு அவர் போயிட்டாரு. அவங்க டீலிங்கும் பணமும் கொடுத்து முடிச்சுட்டாங்க. சோ அதனால அவர்கள் விசுவாசமாக நன்றி உள்ளவர்களாக மாறிவிட்டார்கள். அந்த பேமெண்ட் கொடுத்துட்டா அவங்க கரெக்ட் ஆயிருவாங்க. சோ அதனால இப்ப என்டிகே ஏடிஎம்கேக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லாம போயிருச்சு. இப்ப ஒரே வழி ஏடிஎம்கேவை காப்பாத்துறதுக்கு vijay மட்டும்தான்.
Vijay, Edappadi.
ஏடிஎம்கே வேலை எடப்பாடியை காப்பாத்துறதுக்கு அதுக்கு vijay மட்டும்தான்.
Okay,
இப்ப விஜயோடைய கூட்டமும் இன்னைக்கு முடிச்சோட நிர்மல்குமார் வெளில வந்து இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி இந்த கொடி ஆட்டினதுக்கு என்னதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன மனநிலையில இருந்தோமோ அதே மனநிலையில தான் இருக்கும் அப்படின்ட்டாங்க.
முடிச்சிட்டாரு.
அப்பனா என்ன, நாங்க தடுத்து போட்டி தான், காங்கிரஸ் எங்க கூட வரணும். சோ tvk Congress, ADMK BJP அப்படிங்கிறது போயிடும். சோ எடப்பாடி மட்டும் வச்சு 26ல ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும் சார். சோ அப்ப செங்கோட்டையன் எல்லாமே ஏடிஎம்கேவோட பிளே தான்.
ஓகே. ம்.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எடப்பாடி வந்து பிஜேபியில போய் நேர சரண்டர் ஆகுறதுக்கு முன்னாடியே செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை சென்னை ஐடிசியில சந்திச்சாரு. அதே நாளைக்கு திரும்பி அவர் பிஜேபியோட கூட்டணி சேர்வதற்கு முன்னாடியே ஒன்றிணைங்கன்னு இதே குரல் கிளம்புச்சு. எப்ப திரும்பி செங்கோட்டையன் சைலண்ட் ஆனார்னா வெளிப்படையா அதிமுக பிஜேபி கூட்டணி அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் சைலண்ட் ஆனாரு.
ஓகே. ம்.
ஏன்னா அப்பயே அந்த கழக குரல் உள்ள இருந்து கிளப்பி விட்டு, சார் ஹோம் மினிஸ்டரை போய் நீங்க சும்மா பாக்குறதெல்லாம் வந்து பாசிபிளே கிடையாது. இன்னொன்னு, கட்சிக்குள்ளார நடக்கிற பிரச்சனைக்கு நாளைக்கு நீங்க யாரோ ஏத்துட்டு வந்த ஆளை நீங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது உங்களோட பிளே இல்லாம கிடையாதுங்கிறதை பற்ற வெளிச்சமா காட்டுது. எதுக்காக அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்னே ஒண்ணு சொல்லணுமே, இப்ப டிடிவி தினகரன் நீங்க வாங்க சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு நான் கூட்டணிக்கெல்லாம் வரேன், பிஜேபி எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா சிஎம் கேண்டிடேட்டை மாத்து, எனக்கு எடப்பாடி வேணாம்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திப்புலயே அதான் சொல்றாரு.
ம். ஆமா.
இப்ப சசிகலாட்ட போனாலும் அவங்களும் அதே தான், ஓபிஎஸ் போனாலும் அதே தான். ஆனா இப்ப இந்த இவ்வளவு பேர்கிட்டையும் நாளைக்கு செங்கோட்டையனை சிஎம் ஏத்துக்கிறீங்களான்னா சரிங்கிறாங்க. சோ இப்ப எடப்பாடியை காலி பண்றப்போ உங்களுக்கு என்ன மைனஸ் வரும்?
ம்.
கவுண்டர் சமூகத்தோடைய வாக்கை இழப்பீங்க.
ம்.
அதுக்குதான் வைஸ் பிரசிடென்டா ஒரு கவுண்டர் சமூகத்தை போட்டாச்சு. இப்ப இன்னொரு சிஎம்ஆவும் கவுண்டர் சமூகத்தை தான் போட போறோம் செங்கோட்டையன்.
ம்.
செங்கோட்டையன் சீனியர் லீடர், எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்திருக்காரு. கட்சிக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த சமூகத்தை சார்ந்தவர், மற்ற எல்லாரும் அவரை ஏத்துக்கிறாங்க. அப்படிங்கிறதுனாலதான் செங்கோட்டையனை அதிமுக முன்னிலைப்படுத்துகிறது. காலகட்டம் சூழ்நிலை நெருங்குறப்ப vijay வரலங்கிறத ஆயிடுச்சு அப்படின்னால் எடப்பாடியை கட்டாயப்படுத்தி சேர்ப்பாங்க, இல்லையா எடப்பாடியை தூக்கி எறிவாங்க. இதுதான் பிஜேபியோட பிளான்.
இது ஒரு பக்கம் நீங்க சொல்றதுபடி பார்த்தா காங்கிரஸ் வந்து விஜயோடு சேருவதற்கு தயாராக இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஒரு பக்கம் ஸ்டாலின் என்ன சொல்றாரு, என்னை வந்து டியர் பிரதர்னு ராகுல் காந்தி ரொம்ப அன்போடு கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
முடிஞ்சிருச்சு. நீங்க
அதனால வந்து
நானும் அண்ணாமலையும் தான் டியர் பிரதர்னு இப்ப கூட பார்த்தா சொல்லிக்குவோம். அதுக்கு திட்டிக்கதான் செய்யறோம் அரசியல்ல. அதெல்லாம் நாளைக்கு ஒரு கணக்குல எடுத்துக்க முடியுமா? இப்ப இவரோட ஒரிஜினல் டியர் பிரதர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி? ஸ்டாலினுடைய பிரதர் அழகிரி வந்து இவரை ஏத்துக்கிட்டாரா? ஓன் டியர் பிரதர், நாளைக்கு முதல்ல ரெண்டு பேரும் லவ்லியா இருந்தீங்களா? அது எங்க இருந்தோ அந்த டியர் பிரதரை பெருசா பேசுறீங்க. அதெல்லாம் சும்மாங்க, அரசியல்ல ஆயிரம் சொல்லுவாங்க. நீங்க வந்து கரூர் மாவட்டத்துக்கு vijay போறதுக்கு திமுக அரசு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னப்பயே ராகுல் காந்தி vijay கிட்ட கேட்டிருக்காரு, நானும் நீங்க சேர்ந்து போலாமா, வரீங்களா அப்படின்னு.
ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா ராகுல் காந்தி அண்டர் எஸ்பிஜி கண்ட்ரோல், அவர் வராரு அப்படின்னா இங்க நீ அனுமதி தான் மறுக்க முடியாது, நீ போதுமான பாதுகாப்பு போட்டே ஆகணும், நீ வரியா ரெண்டு பேரும் கை கோத்துட்டு போலாமான்னு கேட்டிருக்காரு. இவர் தான் வேணாம் அப்படின்னு இருக்காரு. சோ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார ஓப்பன் டீலிங் முடிஞ்சுங்க.
ஓகே.
அவங்க வந்து 26இல் கண்டிப்பாக அவர்கள் வெளிப்படையான கூட்டணியில நிக்கதான் போறாங்க. அவங்க நெருக்கி எனக்கு வர தகவல்கள் வந்து 100 சீட்டு கூட காங்கிரஸுக்கு போகுங்கிறாங்க.
Okay okay okay.
vijayக்கு கொஞ்சம் பினான்சியல் ட்ரபிள்ஸ் இருக்குதுங்க.
ம்.
நீங்க வந்து சத்யராஜ் ஒரு படத்துல சொல்ற மாதிரி வடிவேல் கேட்பாரு, ஏன்டா இவ்வளவு பண்றதுக்கு பேசாம அரசியலுக்கு போக வேண்டியதுன்னா போகலான்னு ஒரு யோசனை தான்.
ஓகே.
ஆனா கஷ்டப்பட்டு இவ்வளவு நாள் சம்பாரிச்சது எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருந்தோமேன்னு யோசிப்பாங்க வரல. அது மாதிரி vijay வந்து இவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதெல்லாம் தேர்தலில் இழக்கிறதுக்கு தயாரா இல்ல.
ஓகே.
அவருக்கு மாநாட்டு சமயங்கள்ல நாளைக்கு தொழிலதிபர்கள் மூலமாகவும் கிறிஸ்டியன் மிஷினரிஸ் மூலமாகவும் அவருக்கு ஆதரவுகள் கொடுக்கப்படுது. அதே மாதிரி இப்ப எலெக்ஷன் சமயத்துல இப்ப டிடிவியே ஏன் பேக் அடிச்சாரு தெரியுமா? அவரு வந்து அண்ணாமலை சொன்னாரு, அண்ணாமலை தான் சொல்லியிருக்கணும். ஏன்னா நீங்க பிஜேபியில இருந்து வெளில வந்துட்டீங்க, இப்ப எடப்பாடி அவர் ஒண்ணும் இல்லைங்க வித்து காசுங்கிறாரு, நீங்க வேற வழியே இல்ல, இங்க சும்மா தனித்து நிக்க போறாருன்னா அப்ப உங்களை சப்பன்னு நினைச்சிருவாங்க, நீங்க அதனால யார் கூடயாச்சும் ஸ்ட்ராங்கா போய் நிக்க போறீங்கன்னா vijay அண்ட் டிடிவி ஓபிஎஸ் அப்படின்னா ஒரு மாற்றத்தை உருவாக்குற மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால அந்த ஆவாஸ் கொடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லியிருப்பாரு போல. இவர் அந்த ஆவாஸ் கொடுத்தோன்னே ஏதோ ஒரு ட்ராக்ல vijay கிட்ட போயிருச்சு போல மேட்ரு. இவ பேச்சுவார்த்தையே நடந்துருச்சான். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் vijay வந்து டிடிவி கிட்ட அலைன்ஸ் பேசுற அளவுக்கு கொண்டுட்டு போனோன்னே vijay வந்து டிடிவி கிட்ட 50 கோடி கொடுங்கிறாராம். அதாவது இப்ப திமுக அதிமுகல கூட்டணி கட்சிகள் வராங்க அப்படின்னா, இப்ப காங்கிரஸே அகில இந்திய கட்சியா இருந்தாலும் இங்க திமுக கூட கூட்டணின்னா காங்கிரஸ் தொகுதிகள்ல திமுக வேலை செஞ்சு தொகுதியும் கொடுத்து பணமும் கொடுத்து ஆட்களையும் விட்டு உன்னை நான் ஜெயிக்க வைக்கிறேங்கிறதான் கூட்டணி மரியாதை.
ஓகே.
இப்ப திருமாவளவன் இருக்கிறாருன்னா உங்களுக்கு இவ்வளவு சீட்டு பணம் இவ்வளவு கொடுத்துட்றேன், நீங்க என் கூட நில்லுங்கிறது.
ஆமா.
சோ எப்பயுமே இந்த வரக்கூடிய கட்சிகளுக்கு பெரிய கட்சி தான் செலவு பண்ணும். இது ஃபர்ஸ்ட் டைம் அந்த பெரிய கட்சியை வந்த கட்சிக்கிட்ட எனக்கு ஒரு 50 ரூபா கொடுனோட அவரு டிடி என்ன அது 50 கோடி, அவ்வளவு பெரிய தொகை கட்ட நாங்க போ சார். அவரு ஆக்சுவலா நல்ல ஒரு ஸ்டேபிளான ஃபண்டு வச்சிருந்தாரு தான். ஆர்கே நகர்ல எல்லாம் விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுனதுக்கு காரணம் என்ன, ஃபுல்லா செந்தில் பாலாஜி ஓட ஐடியாவா இருந்தாலும் அந்த டோக்கன் கொடுக்கறது பணம் கொடுக்கறதெல்லாம் அந்த டைட் பண்ணதை மீறி பணத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தது செந்தில் பாலாஜி தான்.
ஓகே.
பணம் எல்லாம் டிடிவியோடது தான். 1500 கோடி ரூபா கிட்ட ஃப்ளோட்டிங் வச்சிருந்தாரு. அப்புறம் சசிகலா அம்மா வந்து ஜெயில இருக்கிறப்ப அப்பயே நம்ம சொன்னாங்க, வெறும் 40 சட்டமன்ற தொகுதி கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அதுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க, அதுல நீ 10 ஜெயிச்சா கூட போதும், நாளைக்கு நம்மளுக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கும் அப்படின்னாங்க.
ஓகே.
இவர் சும்மா இல்லாம 234 தொகுதிக்கும் ஆள் போட்டு கீழே இருக்கிறவங்க எல்லாம் பணத்தை கொடுத்தாரு.
ம்.
அவன் அவன் நாளைக்கு ஆள் ஆளுக்கு 100 கோடியா, எனக்கு 100 எனக்கு 100ன்னு வாங்கி அமுத்திட்டு போயிட்டா. இப்ப உண்மையிலேயே டிடிவிட்ட பணம் இல்ல. 24லயுமே பிஜேபி டிடிவி தினகரனுக்கு தரேன்னு சொன்னது தொகுதிக்கு 100 கோடி ரூபாய் தரேன்னாரு. இப்ப 2 தொகுதி நின்னாரு, தேனி 1 திருச்சி 1, ரெண்டுத்துக்கும் 200 கோடி கொடுத்திருக்க வேண்டிய இடத்துல ஆனா அவருக்கு இது வரைக்கும் கொடுக்கப்பட்டது வெறும் 30 கோடி தான். அதனாலதான் அவர் தோத்தது. அவர் கரெக்டா அந்த செகண்ட் பார்ட் ஆஃப் ஃபண்ட் வரப்ப ஓட்டுக்கு இறக்கிக்கலாம்னு நினைச்சிட்டு எல்லாத்தையும் பிரச்சாரத்துக்கு செலவு பண்ணிட்டாரு.
ஓகே.
கடைசி நிமிஷத்துல பிஜேபி வந்து ராக்கெட் விட்டுருச்சு. சோ ஓட்டுக்கு பணம் கொடுக்க முடியல அவர்னால, அதனாலதான் தோத்தது. இதனால இல்லைன்னா எம்பி ஆயிருப்பார். சோ திடீர்னு vijay போய் 50 கோடின்னு கேட்டோம்னா அவர் ஷாக் ஆயிட்டார். சோ அப்ப திரும்பி வெளியில வந்தவர் தான் இப்ப வந்து என்ன செய்யறது, vijay சப்போர்ட் பண்ணாம வேற வழியே இல்லடா என்னடா செய்யறதுன்னு திமுகவை ஓபிஎஸ் டிடிவியும் ஆதரவு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எடப்பாடி குடைச்சல் கொடுக்கணுங்கிறதுக்காகவே நாளைக்கு வந்து அந்த ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்ப காங்கிரஸ் உடன் தவெக சேர்ந்தால் தேர்தல் செலவை காங்கிரஸ் பொறுப்பேற்றுக்கும், காங்கிரஸுக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஏன் தெலுங்கானா ரூலிங் கவர்மெண்ட்டுங்க ரேவந்த் ரெட்டி கிட்ட கூப்பிட்டு ஒரு 1000 கோடி உன்ன கொடுக்க மாட்டாரா? இல்ல இதே டி கே சிவகுமார்கிட்ட கூப்பிட்டு நாளைக்கு ஒரு 1000 கோடி உன்ன கொடுக்க மாட்டாரா? தெலுங்கானா கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிறதுக்கே டி கே சிவகுமார் தான் ஃபுல் செலவு.
ம்.
அதனால இங்க ஒண்ணும் vijayக்கு காசு கொடுக்கறதுக்கு காங்கிரஸுக்கு சிக்கலே கிடையாது. அதனால அது ரொம்ப கம்ஃபர்டபுளா அவங்களுக்கு அலைன்ஸ் ஃபார்ம் ஆயிருச்சு. என்னன்னா இப்ப ஏடிஎம்கே கூட போனா யாரு சிஎம் அப்படின்னு சண்டை. காங்கிரஸ்ல பிரச்சனை இல்லை, நீ பிஎம் நான் சிஎம், ஓகே, உனக்கு 100 சீட்டு எனக்கு 100 சீட்டு, செலவை நீ பாத்துக்க, ஓகே. அப்படின்னா அப்ப பெரிய ஆஃபர்ல காங்கிரஸுக்கு 100 சீட்டு தமிழ்நாட்டுலங்கிறதுலாம் எந்த ஜென்மத்துல கிடைக்கும் நாளைக்கு? அதுவும் நீங்க யங்ஸ்டர்ஸ் பார்வையில யோசிச்சு பாருங்க. நீங்க ஸ்டாலினையும் ராகுலையும் நிப்பாட்டுறீங்க, அது ஆக்சுவலா யங்ஸ்டர்ல உதயநிதியும் ராகுலும் நின்னாதான் கிரௌடு புள்ளிங்க. அந்த அளவுக்கு இன்னும் அவங்க அந்த ஒரு மேட்டர் ஆஃப் கிரௌடை இழுக்கல. ஆனா vijayும் ராகுலும் ஒரு ஸ்டேஜ்ல நின்னா மக்களோட ஆர்ப்பரிப்பு எப்படி இருக்குன்னு யோசிச்சாங்க. பிஜேபி எதிர்ப்பை மட்டும் மக்கள் நம்ப மாட்டான், காங்கிரஸோட கை கோத்துட்டானா பரவாயில்லடா அப்படின்னு நினைப்பான். சோ அதனாலதான் சொல்றது, இந்த மைனாரிட்டி ஓட்டு, யங்ஸ்டர்ஸ் ஓட்டு, ஃபேன் ஓட்டு, லேடிஸ் ஓட்டு, ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, பிஜேபிக்கு எதிர்ப்பு வாக்கு, இது அவ்வளவும் நாளைக்கு vijay அறுவடை பண்ணுவார். அதனால அதை நோக்கி தான் இருக்கும். காங்கிரஸ் கலந்தோம்னா இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், வேல்முருகனா இருக்கட்டும், இந்த திமுகவுக்கு யார் யாரெல்லாம் நாளைக்கு சொம்படிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்னொன்னா கழுவும். சார் அரெஸ்ட், சிபிஐ ரைடு தூக்க ஆரம்பிச்சுட்டா மந்திரியர்னோடனே எல்லாம் தெறிச்சு ஓடிடுவாங்க.
ஓகே.
சோ அங்க அலைன்ஸே டோட்டலா டேமேஜ் ஆகும்.
ம்.
ஆனால் இங்க வந்து இந்த மாதிரி சொல்ற மாதிரி இப்ப பாமக வந்து ராமதாஸ் dmk ஏன் போலான்னு இருக்கிறாருன்னா, இன்னைக்கு இருக்கிற நிலைக்கு திரும்பி திமுக வருங்கிற ஒரு சூழ்நிலையினால போலான்னு இருக்காரு. அங்க மோசமாச்சு அப்படின்னாலோ இல்ல இன்னைக்கும் கூப்பிட்டு அன்புமணி கையில பிஜேபி நாளைக்கு பாமக ஒப்படைச்சிருந்தனால அவர் திரும்பி ஏடிஎம்கே கூட வந்துருவார்.
ஓகே.
அது மாதிரி அவங்க எதிர்பார்க்கிற இப்ப தேமுதிக வந்துரும், அவங்களுக்கு கொஞ்சம் பேமெண்ட் எல்லாம் போயிருச்சு, இந்த ஆண்டாள் அழகர் காலேஜ் எல்லாம் தனலட்சுமி காலேஜுக்கு மாத்தி விட்டாங்க, அதனால அங்க ஃபண்டெல்லாம் அந்த ஒரு ட்ராக்ல போயிருச்சு.
ம்.
சோ தேமுதிக இப்ப திரும்பி வந்துரும், ஏதோ 6 சீட்டோ 8 சீட்டோ சொல்றாங்க.
8 சீட்டு ஏதோ சொல்றாங்க.
எம்எல்ஏக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்ப விட்டுருங்க, மறுபடியும் 2028லயோ 9லயோ ஒரு ராஜ்யசபா வருது, அதுல உங்களுக்கு தரோம் அப்படின்னு ஏதோ பேசியிருக்கிறதா சொல்றாங்க. அந்த அம்மாவை எடப்பாடியும் விரும்ப மாட்டாரு, பிஜேபியும் விரும்பாதுங்க. அந்த அம்மாவுக்கு அவ்வளவுதான். இந்த மாதிரி சொல்ற மாதிரி நேரம் சரியில்லைன்னா அது கொண்டு போய் எங்கேயாவது தப்பான இடத்துலதான் கோத்து விடுங்கிற மாதிரி. அது திமுகவுக்கு போனால் அத்தோட தேமுதிக சாப்டர் க்ளோஸ் ஆயிரும். அவங்கள மட்டும் இந்த மாதிரி இப்ப என்ன அப்படியே ரிவர்ஸ் ஆகும்.
ஓகே,
போன தடவை வெறும் எடப்பாடி வந்து மிகப்பெரிய கூட்டணின்னு பிரேமலதா மட்டும் வச்சுக்கிட்ட மாதிரி திமுக இந்த தடவை வந்து வெறும் பிரேமலதா மட்டும் வச்சுக்கிட்டு கட்சி நடத்த வேண்டியதுதான்.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி நடக்குதுன்றதை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.